Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான தட்டைப்பயிரும் கத்திரிக்காய் சுரக்காய் வச்சு ஒரு அரைச்சி விட்ட குழம்பு வைக்கலாம். இந்த குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்க, 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 2 பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், 1 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இதில் 4 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், இதிலே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய தக்காளியை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். இதுலேயே என்ன பண்ணலாம், ஒரு அரை சொரக்காய் எடுத்து தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த பிஞ்சு சொரக்காய் இருக்கிறதுனா அப்படியே முழுசாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்க, இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா பாருங்கள். இதை வந்து ஒரு வதக்கு வதக்கிங்க. இப்போ என்ன பண்ணலாம், நான் இது தட்டைப்பயிர் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நான் குக்கரில் வச்சு நல்லா ஒரு 2 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தட்டைப்பயிரை மட்டும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இதில் நல்ல புரோட்டீன் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரிலாம் எடுத்து நம்ம பசங்களுக்கு நிறைய சேர்த்து கொடுக்கலாம். இது நம்ம வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், 2.25 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், எல்லா சத்துமே இதில் தான் இருக்கும். அதனால் இந்த தண்ணியுமே இந்த குழம்புக்கே ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி வச்சிடலாம். அப்போ தான் வந்து நல்லா வேகும். இது ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து நல்லா வேகட்டும். பாருங்க, இதில் ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காவை திருவி எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா நிறைய குழம்பு வேணும், நல்லா திக்காக குழம்பு வேணும் அப்படின்னா நம்ம வேக வச்ச தட்டைப்பயிரையே ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து இதையே ஒன்றா போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம பல்ஸில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். பாருங்கள், இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த புளியுமே இதில் ஊற்றிடலாம்.
இப்போ என்ன பண்ணலாம், நான் ஏற்கனவே ஒரு 3 நிமிஷம் நான் வேக வச்சுட்டேன். எல்லாம் நல்லா சொரக்காய் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், இந்த புளி வாசம் போகிற வரைக்கும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி கொதிச்சிருக்குன்ட்டு. பாருங்கள், கத்திரிக்காய் இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், தட்டைப்பயிறு தேங்காய் இது எல்லாமே போட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், இந்த மசாலா இதில் ஊற்று. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும் குழம்பு. இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். லேசாக அப்படியே மூடின மாதிரி முடிக்கலாம். பாருங்கள், இப்போ குழம்பு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் ஆடையெல்லாம் படிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தாலே குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் சொரக்காய் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கிறதுனால நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஒரு தட்டைப்பயிரும் கத்திரிக்காய் சொரக்காய் வச்சு ஒரு குழம்பு வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.